ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் நம்ம ஒரு ஒர்க் எடுத்திருந்தோம், ரிங் செட் பண்ணி கொடுக்குறதுக்காக. அந்த தோட்டத்தில் தான் இப்போ ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நம்ம இப்போ வண்டியில் லோடெல்லாம் இறக்கிட்டு இருக்கோம். அது இந்த தோட்டத்தில் பார்த்த ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நம்ம ஏரியாவில் இப்போவுமே கலப்பையெல்லாம் வச்சு உழுறாங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த தோட்டத்தில் ஃபுல்லுமே வந்து கலப்பை வச்சு தான் உழுதுருக்காங்க. நிறைய பக்கம் இப்படி உழுதுட்டுருக்காங்க. அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மக்கிட்ட காளைகள் நிறையா இருக்குது. இந்த கலப்பை, இந்த கலப்பைகளுடைய பேர் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதாவது கருவுத்தடி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் கலப்பை, மேலி, அப்புறம் கொழு அப்படின்னு நிறையா இருக்குது. எனக்கு அதோட பேரெல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இதெல்லாம் வச்சுருந்தாரு. அப்போ இந்த மாதிரி பேரெல்லாம் கேள்விப்பட்டேன் நான் ஞாபகம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ரொம்ப வருஷமாச்சு இதெல்லாம் பார்த்தேன். ஏன்னா இது பக்கத்துலேயே போனது கிடையாது. அந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வச்சுருக்காங்க. ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஷெட்டு. அந்த ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழி எல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்புறமா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் வச்சுருக்காங்க. இது இந்த ஷெட்டில் வந்து கோழிக்கு மட்டும் ஒரு ஷெட்டு. அப்புறம் அந்த பக்கம் மாடெல்லாம் இருக்குது, நிறைய மாடு. அப்புறம் வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க, வைக்கோல் தட்டு போர் அப்படின்னு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி காளைகளும் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. ஏன்னா விவசாயமே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போல்லாம்.